30,000 கோடி பணம் கொள்ளை அடித்த பணம், லஞ்ச பணத்தை கையிலே வைத்துக்கொண்டு என்ன செய்வதே என்று தெரியாமல் திக்கு தெரியாத காட்டிலே விட்டது போல் தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள் எங்கள் கட்சியினர். அது அந்த 30,000 கோடி எங்கிருந்து வந்தது என்பதற்கு அவர்களால் விளக்கம் தர முடியவில்லை. நான் நிதியமைச்சர், எனக்கே தெரியவில்லை. அந்த பணத்தை அவர்கள் என்ன செய்கிறாங்க என்று சொல்லுகிறார். யார்? நிதியமைச்சர் என்று தியாகராஜன் சொல்லுகிறார். அவர் இலாக்கா மாற்றுகிறார்கள், லேக்காவை மாற்றுகிறார். ஆனால் அவர் ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கவில்லை. ஆதாரங்கள் அவர் கையிலே இருக்கிறது. போருக்கு, நேரடி அரசியல் போருக்கு இறங்கிவிட்டால் 12 ஆண்டு காலம் ஜெயிலிலேயே இருந்து மாள வேண்டிய நிலை ஸ்டாலினுக்கு ஏற்பட்டுவிடும், பாலாஜிக்கு அல்ல. ஏன்னா பாலாஜி டாஸ்மாக் மூலம் அடித்த கொள்ளைகளை எல்லாம் துவக்கியது, நிலைநாட்டியது, அந்த பலனை அடைந்தது பாலாஜி குடும்பம் என்று நான் சொல்ல மாட்டேன். மாறாக கருணாநிதி குடும்பம்.